ஒருத்தங்க கிட்ட இருந்து நல்ல விஷயம் நாம கத்துக்கிறதுக்கு, கேட்கறதுக்கு ஹீத்தர் அப்படின்ற ரெமடி நாம எடுத்துக்கலாம். வளவளன்னு பேசிக்கிட்டே இருக்கிறவங்க ஹீத்தர் அப்படின்ற ரெமடி எடுத்துக்கும் போது கொஞ்சம் பேச்சை கொஞ்சம் குறைச்சிப்பாங்க. எந்த இடத்துல பேசணும், எந்த இடத்துல பேசக்கூடாதுன்னு ஒரு தடுமாற்றம், ஒரு குழப்பம் இருக்கிறவங்க வந்து இந்த ஹீத்தர் அப்படின்ற ரெமடி எடுத்துக்கலாம். மற்றவங்களோட நாம ஒரு விஷயத்தை டிஸ்கஸ் பண்ண போகிறோம், கலந்துரையாடல் பண்ண போகிறோம் அப்படின்ற பட்சத்தில் அக்ரிமணி ஹீத்தர் அப்படின்ற ரெமடி நாம எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்டேஜில் பேச போகிறோம் அப்படின்ற டைமில் வந்து ஹீத்தர் எல்ம் அப்படின்ற ரெமடி எடுத்துக்கலாம். குரூப் டிஸ்கஷன் அந்த மாதிரி டைமில் வந்து ஹீத்தர், எல்ம், அக்ரிமணி, கார்ஸ் எடுத்துக்கலாம். ஒரு ப்ரெசன்டேஷன் கொடுக்கணும் அப்படின்ற டைமில் எல்ம், ஹீத்தர், ஹார்ன்பீம், கார்ஸ் எடுத்துக்கலாம். ஒருத்தங்களை ஈஸியாக கன்வின்ஸ் பண்ணணும், நம்ம பக்கம் நியாயம் இருக்குது, அவங்கள கன்வின்ஸ் பண்ணணும் அப்படின்ற பட்சத்தில் வெர்வைன், ஹீத்தர் இந்த ரெமடி எடுத்துக்கலாம். ஒரு சைக்காலஜிஸ்ட் கிட்ட போயிட்டு ஏதாவது விஷயம் பேசணும், ஆனால் பேசுறதுக்கு முடியல, அவங்களோட ஃபீலிங்ஸ், எமோஷன்ஸ் இதெல்லாம் ஷேர் பண்ண முடியல அப்படின்றவங்க அக்ரிமணி செஸ்னட் பேர்ட் அப்படின்ற ரெமடியை எடுத்துட்டு நீங்கள் அதாவது சாப்பிட்டுட்டு நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன மாதிரி பிரச்சனையோ அதை நீங்கள் வந்து வெளிப்படையாக ஓப்பனாக பேச முடியும் உங்களுக்கு. அது மாதிரி பீச் அப்படின்னு ஒரு ரெமடி இருக்குது. இது எப்படின்னா, ஒருத்தங்களுக்கு ஒரு விஷயத்தை நம்ம புரிய வைக்கிறோம், அவங்களால அது புரிஞ்சுக்க முடியல அப்படின்ற பட்சத்தில் அவங்களுக்கு பீச் நம்ம கொடுக்க முடியாது அப்படின்ற டைம்ல நாமளே அந்த பீச் அப்படின்ற ரெமடி எடுத்துக்கிட்டோம்னா அவங்களுக்கு புரிகிற விதமாக நம்மளால பேச முடியும். என்னோட பேச்சை கொஞ்சம் குறைச்சா நான் இன்னும் பெட்டர் பர்சனாக இருப்பேன் அப்படின்னு நினைக்கிறவங்க பைன், கிராப் ஆப்பிள், செரட்டோ, ஹீத்தர் இந்த காம்பினேஷன் எடுத்துக்கலாம். வெர்வைன், ஹீத்தர் இந்த காம்பினேஷன் எடுத்துக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, நமக்கு நமக்குள்ள இருக்கிற ஒரு கேள்விக்கு கரெக்டாக பதில் வந்து கிடைக்கும். அந்த பதில் வந்து ஒரு படத்தின் மூலமா வந்து சேரலாம். இல்லை கூட்டத்தில் நீங்கள் பஸ்லையோ ட்ரெயின்லையோ இல்லை எங்கேயோ போயிட்டு இருக்கும்போது யாரோ யார்கிட்டயோ பேசுவாங்க, உங்களோட கேள்விக்கான பதில் அங்கேருந்து கிடைக்கும். இல்லை சில பேருக்கு புக்கில் இருந்து கூட கிடைக்கலாம். ஏதோ ஒரு வழியில உங்களோட கேள்விக்கு ஒரு பதில் கிடைக்கும்.